அண்ணா, நீங்க கேட்டது நீங்க வெறும் அவர ரகமா கேட்டிருந்தீங்கல்ல அண்ணா, ஒண்ணு வந்து பேக் பண்ணாம அண்ணா இருங்கண்ணா, அந்தானே இருக்குண்ணா அதுல, அது சாரி அது பிரிச்சுட்டேன். ஓகே, இந்த மரத்தவரை முடிஞ்சதுங்க. கங்கமால முடிஞ்சிருச்சுங்க. அதாவது இப்போ அதான் சொல்றேன் இல்லையா, அங்க ட்ரைனிங் செஷன்லயே முடிஞ்சு போயிடுது. ட்ரைனிங் வராங்க இல்லையா, ஏகப்பட்ட விதை பகிர்வு போயிருது. அந்த ட்ரைனிங்க்கு வரவங்க இல்லையா கொடுத்து முடிச்சிடுறோம். நான் பல்க் ப்ரொடக்ஷன் போறது இல்ல, தாய் வித்தை காப்பாத்துறதுக்காக மட்டும்தான். அதனால ரொம்ப கம்மியா இருக்கு. ஓ இந்தாங்க, கோழி அவரை கேட்டீங்கல்ல, இந்தாங்க
பண்ணிவா? பண்ணிட்டுமா? பண்ணிடு. சரி
கோழி அவரை வேணுங்கிறவங்க மட்டும் வாங்கிக்கோங்க. கோழி அவரை
மேம், எனக்கு கொடுக்கல.
அந்த அவங்களுக்கு கொஞ்சம் பின்னாடி அவங்களுக்கு பாஸ் பண்ணிட்டு வாங்க. போடுறவங்க மட்டும் வாங்குங்க. இல்ல 4 மணிக்கு மேல பயிர்வு பண்ணுவாங்க. இப்ப கருத்தரங்கு நடக்குது, அங்க போங்க. இந்த ஏற்கனவே கேட்டாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் இப்ப கொஞ்சம் கொடுத்துட்டு இருக்குங்க.
அக்காங்க ரெண்டு விதை கொடுங்க.
உங்களுக்கு
என்ன கோழி வரை? ஊதா கிரீன்.
ஊதா ஊதா இந்த ஒரு பெரியவருக்கு கொடுத்துருங்க அவங்களுக்கு.
எவ்வளவு பேர் இருக்காங்க ட்ரைனிங்?
இல்ல இவங்க ட்ரைனிங்ல நிறைய பேர் இருக்கிறாங்க, அட்டன் பண்ணவங்க தான். அவங்க கிளாஸ் நடந்துட்டு இல்ல கருத்தரங்கு நடந்துட்டு இருக்காங்க, போய் லிசன் பண்ணுங்க. அப்புறமா 4 மணிக்கு நம்ம ஆட்கள் வருவாங்க.
கேக்குறேன், உங்க
கொடுங்க, கொடுக்கலாம் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க இருக்கிறவங்களே கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுக்கலாம்.
கொடுத்துடலாமா உங்ககிட்ட?
இங்கே தாங்க இருக்கும், இங்கே தான் வந்து பண்ணுவாங்க,
4 மணிக்கு இங்க சீட் ஷேரிங் நடக்கும்.
நடக்கும். நீங்க இப்ப கொடுத்துருங்க.
அப்ப நீங்க
இல்ல இப்போ சாப்ளிங்ஸ் யாராவது வேணும்னா இங்க இருக்கவங்க உங்க கையிலே கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தப்பே இல்லை. இங்க கொடுத்துதான் கொடுக்கணும்லாம் கிடையாதுங்க, நீங்களே உங்களுக்கு தான் கொடுக்கணும், அந்த பழக்கம் வரணும். என்ன சாப்ளிங் சொல்லி கொடுங்க.
மிளகா, குண்டு மிளகா.
நீங்க ஒரு இதுல வச்சு கொடுத்தீங்கன்னா பெட்டரா இருக்கும். அந்த மாதிரி வராம போயிடும். உடனே நீக்கே நட்டுருங்க அதை.
இப்ப கொடுத்தது வந்து ஊதா கோழி அவரை.
யாருக்கு பன்னீர் கொய்யா வேணும்? நீங்க வாங்காதீங்க, இளவரசனுக்கு ஏற்கனவே கொடுத்து அவன் ப்ரொடியூஸே பண்ணியாச்சு.
இலவசங்கிட்ட தான் கேட்கணும், எனக்கு கொடுங்க.
அப்பா
பன்னீர்
இன்னைக்கே இப்பவே நாத்து போட்டுருங்க, டயம் ஆயிருக்கும். இந்த பன்னீர் கொய்யா எப்படி இருக்கும்னா, மாடி தோட்டத்துக்காக கீழே தரையில வைங்க.
மாடி தோட்டத்துல வைக்கலாமா மேம்?
மாடி தோட்டத்துல வச்சீங்கன்னா ப்ரூன் பண்ணி விட்டு குட்டையாவே வச்சுக்கோங்க, ரொம்ப பெருசு போக விடாதீங்க. நிறைய காய்கள் காய்க்காது, குறைவா தான் உங்களுக்கு காய்க்கும் மாடி தோட்டத்துல மொட்டை மாடியில வைக்கும் போது. சரிங்களா? இந்த பன்னீர் கொய்யா, இந்த கொய்யா விதை வந்து அப்படியே மொறு மொறுன்னு இருக்குங்க, நல்ல இனிப்பா இருக்கும். இவ்வளவு சைஸ் தான் வரும் பழம், உருண்டையா வரக்கூடியது. ஆனா நல்ல மொறு மொறுன்னு ஸ்வீட்டராகவும் இருக்கும், விதை வந்து மொறு மொறுன்னு இருக்கும்.
அந்த அக்காவுக்கு கொடுங்க.
2 வருஷத்துலயே காய்க்குதுங்க. நீங்க நாத்து போட்டு ஒரு 6 மாசம் வளர்த்துட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம்.
பழம் வெள்ளையா இருக்கும்.
சோ இப்ப நம்ம கொடுக்கறது அங்க அந்த ஸ்டால்ல இல்லாத ரகத்தை மட்டும் நாங்க கொடுக்குறோங்க. அங்க பின்னாடி இருக்கிறவங்களுக்கு பாஸ் பண்ணலாம்.
பழம் ரோஸ் கலர்ல தானே இருக்கும்.
பழம் ரோஸ் கலர் தாங்க, அந்த ரெட் கொய்யா. நீங்க நாத்து போட்டுக்கோங்க.
பன்னீர் கொய்யா.
ரெட் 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 வெரைட்டி அவருக்கு அங்க பின்னாடி கொடுங்க, பாஸ் பண்ண.
எல்லாரும் கொடுத்துட்டு பாக்ஸ் கொடுத்துருக்கேன்.
இன்னும் ஒரு ஆளுக்கு வேணுமா? இந்தாங்க இந்தாங்க,
கொஞ்சம் கொடுங்க.
எடுத்துக்கோங்க.
ஒரு பாக்ஸே கொடுத்துருங்க.
ஆனா ஒரு பிக்சர் எடுத்து கொடுக்க சொன்னேன் எங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்த்து.
எடுத்துட்டேன்,
எடுத்தா பத்தாது, எனக்கு அனுப்பணும். ரெட் ரஃபில்டு டொமேட்டோ,
வெளிர் பச்சை, வெளிர் பச்சையில
சிகப்பு மடிப்பு தக்காளி, சிகப்பு மடிப்பு தக்காளி நல்லா பெருசா வரக்கூடியது சிகப்பு மடிப்பு தக்காளி,
பச்சை வந்து பச்சையா இருக்காது, வெள்ளையும் பச்சையும் கலந்து வெளிர் பச்சையா இருக்கும்.
சிகப்பு மடிப்பு தக்காளி, சிகப்பு மடிப்பு தக்காளி. ஒரு யூஸ் அண்ட் த்ரோ கவர்ல, சாரி கப்ல போட்டு நீங்க வளர்த்தீங்கனாலே போதும். வெறும் மண்ணும் தொழு உரமும் கலந்து நீங்க வச்சீங்கனாலே போதும். ஒரு செடியை வச்சாலே நீங்க 1000 விதைகளுக்கு மேல நீங்க எடுத்துடலாம். விதை எடுத்து பழகுங்க. விதைகளை வந்து தக்காளி பொறுத்த வரைக்கும் விதை எடுக்கிற முறை பாத்தீங்கன்னா நிறைய வித்தியாசப்படுங்க. அதாவது எனக்கு பழமும் வேணும், எனக்கு விதையும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பழத்தை பிச்சு அந்த பழத்தை நல்லா கழுவிட்டு, கையை கழுவிட்டு பழத்தை பிய்யுங்க. பழத்தை சமையலுக்கு பயன்படுத்திட்டு அதை கழுவி அந்த ஜூஸ் எல்லாமே ஒரு குழம்புக்கோ இல்லை ரசத்துக்கோ பயன்படுத்திட்டு விதையை மட்டும் ரிமூவ் பண்ணி நீங்க காய போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. சாம்பல் கலந்து காய போட்டு எடுத்து வைக்கலாம், இல்லைன்னா சும்மாவே காய போட்டு வச்சுக்கோங்க. அதுல அப்புறமா சாம்பல் கலந்துங்க. அது என்னன்னா அடிக்கடி இப்படி உதுத்து விடணும், இல்லைன்னா பிடிச்சிட்டு ஒரு மாதிரி இதா இருக்கும். சரிங்களா? அதெல்லாம் நொதித்தல் முறையில எடுக்கலாம். பழத்தை நல்லா அழுக விட்டு எடுக்கிற அந்த நொதித்தல் முறையிலையும் நீங்க வந்து எடுக்கலாம்.
எவ்வளவு நாளுக்குள்ள எடுத்த விதைய நம்ம போடணும்?
விதை எடுத்ததுல இருந்து உங்களுக்கு வந்து உறக்க நிலைங்கிறது 50 to 60 நாள் உறக்க நிலையை கொடுத்துருங்க. ஸோ அந்த சீட் டார்மன்சிங்கிறது ரொம்ப முக்கியம். அது மாதிரி சீட் டார்மன்சிக்கு விட்டுட்டு அப்புறமா நீங்க நடவு பண்ணலாம். 60 நாள்ல இருந்து அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு நடவு பண்ணலாம். ஒரு வருஷத்துக்கே அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். நீங்க ரெஃப்ரிஜரேட்டர்ல வச்சீங்கன்னா தக்காளி விதையை பொறுத்த வரைக்கும் 7 வருஷத்துக்கு மேலேனாலும் 90 to 95% முளைப்பு திறனோடு இருக்குதுங்க. தக்காளி விதை ஒவ்வொரு விதைக்கும் ஒவ்வொரு விதமா மாறுபடும், எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி கிடையாது. ஸோ மிளகாய் பொறுத்த வரைக்கும் அதிகமா காரத்தன்மை அதிகமா இருக்கிறதுனால அதனுடைய கருவை வந்து அழிச்சிடும் அந்த காரத்தன்மை. அதனால மிளகாய் ரகங்களை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாவே போட்டணும். விதை எடுத்துட்டு வந்து கண்டிப்பா வந்து இந்த அதிக காரத்தன்மை இருக்கிற நெய் மிளகாய் வகைகள், அப்புறம் அந்த கேரளினா ரீப்பர், நாகா வைப்பர், இந்த மாதிரி ரகங்கள் எல்லாமே 10 நாளைக்கு அப்புறமா நீங்க போட்டுடலாம். ஒரு 3 மாசத்துக்குள்ளே போட்டு முடிச்சிடணும். இல்லைன்னா அது முளைக்காது. ஜெர்மினேஷன் பவர் அப்படி குறைஞ்சிக்கிட்டு தான் போகும். ஸோ அதுக்குள்ள அதெல்லாம் முன்னாடியே போட்டுடணும். ஏன்னா ஸ்கல்வின் யூனிட் வேல்யூன்னு சொல்லுவாங்க. அதனுடைய ஹீட்டினுடைய அளவு தன்மை, காரத்தன்மையை அளவிடக்கூடிய ஸ்கேல், அதுல ஓவர் 1 மில்லியன் இருக்கிறதெல்லாம் சீக்கிரம் போட்டணும். ஒரு 1.5 மாசம் 2 மாசம் தான். ஸோ நம்ம இப்போ பயன்படுத்துகிற ரகங்கள் பூராமே சாதாரண சம்பா மிளகாய், கோயில்பட்டி மிளகாய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000த்துல இருந்து 30,000க்குள்ளதான் இருக்கும். காந்தாரி மிளகாய் வரைக்கும் கூட 30,000க்குள்ளதான் அதனுடைய அளவீடு, அந்த காரத்தன்மை உள்ள அளவீடு வந்து அவ்வளவுதான் இருக்கும்.
814.
நான் இப்பெல்லாம் வருஷம் வருஷம் வந்து அங்கதான் வந்து
முத்து வெண்டையெல்லாம் அங்கேயே இருக்குது, எல்லாம் வாங்கியிருப்பாங்க.
அது மாதிரி எதனா விதைகள் எதனா இருந்தா கொஞ்சம் கழிச்சு
உங்களுக்கு இந்த டிகாவ் தக்காளி வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். டிகாவ் இருக்கான்னு தெரியல, இருங்க. யாராவது 2 பேர் மட்டும் இதை வழங்க.
பரங்கி விதையும் வருது சிஸ்டர். பரங்கி
அது பரங்கியே நான் உள்ள வச்சிருக்கிறேன். அதுல நான் பேக் பண்ணும்போது அப்படியே வச்சுட்டேன். டிகாவுன்னு எழுதிக்கோங்க. டிகாவ் இது யாராவது போட்டு வளர்க்குறவங்க மட்டும் வாங்க, விதை ரொம்ப குறைவு. டிகாவ், டிகாவ்னு ஒரு வெரைட்டி, தக்காளி வெரைட்டி. டிகாவ் வெரைட்டி, டிகாவ், டிகாவ்னு ஒரு தக்காளி ரகம். ஆமா
ரொம்ப கம்மியா இருக்கு.
இருங்க, ரொம்ப குறைவா இருக்குது, சீடு குறைவா இருக்குது. நீங்க ரொம்ப குறைவா தான் இருக்குது சீடு. ஆமா நீங்க வாங்கிட்டீங்கம்மா, அதே விதையை திரும்ப திரும்ப வாங்குறீங்க. இந்த அவருக்கு கொஞ்சம், அவர்கிட்ட கொஞ்சம் பகிர்ந்துக்கங்க.
இதோ இங்க பின்னாடி இருக்கிறவங்களுக்கு கொடுக்க பாருங்க.
இருங்கங்க, யாராவது அண்ணா
அப்படியே கொடுங்க. இல்லை, அது அப்படியே ஒரு ரெண்டு பேர் கொடுங்க.
இது இந்த சீடுக்குள்ள அதை போட்டுட்டு வந்ததுனால ரெண்டு மிக்ஸ் ஆகி இருக்குது.
ரெண்டு விதை இருந்தா அப்படியே ரெண்டு பேருக்கு எடுத்துருங்க.
வாங்கவே இல்லையா நீங்க?
அதை அப்படியே ரெண்டு பேரும் எடுத்துக்குவோம். அதை அப்படியே ரெண்டு பேரும் பிரிச்சுங்க.
யாராவது போட்டுட்டு பகிருங்க எடுத்து. இது யாரோ கொடுத்தாங்க, அமுச்சு விட்டுருந்தாங்கன்னு. இல்ல இல்ல, ஃப்ரெண்ட்ஸோட தான் இது. இது மூக்குத்தி அவரை, அது வேண்டாம், புதுசா இருக்கிறவங்களுக்கு. 5 பட்டை சகப்பு வெண்டை. அப்புறம் ஏற்கனவே வாங்கிட்டீங்க, வாங்காதவங்க மட்டும் வாங்கிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் கொடுத்தீங்களா அதுவா சிஸ்டர்?
ஆமா ஆமா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்தது.
சிகப்பா அது பச்சைன்னு எழுதி
ஐயோ சாரி, இல்ல 5 பட்டை, பட்டைய நான் மாத்தி சொல்லிட்டேன்.
இங்க ஒரு 10
5 பட்டை. இப்ப வந்து சகப்பு வெண்டையில வந்து 8 பட்டை இருக்குது, 5 பட்டை இருக்குது, 7 பட்டை.
இந்த அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுத்தல பின்னாடி கொடுத்தல. அப்படியே பிரிச்சுங்க. சிகப்பு 5 பட்டை, சிகப்பு வெண்டை அப்படியே ஒரு 4 நாள் கொடுங்க.
நான் கொடுத்துட்டேமே உங்களுக்கு, கொடுங்க பிரிச்சு.
சிகப்பு வெண்டை அப்படியே கொடுத்து ஒரு 4 பட்டை 5 பட்டெல்லாம் கிடையாது, அப்படியே கொடுத்துருங்க.
இந்த பாருங்க, வெண்டைக்காய், வெண்டைக்காய் ஏதாவது எடுக்க நெத்து.
வேற யார் வாங்கல? சிகப்பா
வெண்டை
இதுவும் சிகப்பு வெண்டை தான், கவனிங்க. இது சிகப்பு வெண்டை தான். இது பாத்தீங்கன்னா பாருங்க, அந்த பட்டை என்னங்க, 1 2 3 4 5 6 7 8 9. இது 9 பட்டை சிவப்பு வெண்டை. இதுல 7 பட்டை இருக்குது, 5 பட்டை இருக்குது. பர்கண்டிங்கிறது அடர் சிகப்பு வெண்டை, இதுல இளம் சிகப்பு இருக்குது, பிங்க் பிங்க் ஓக்ரான்னு சொல்லுவாங்க. இப்படி நிறைய ரகங்கள் வெண்டையில உண்டு, சரிங்களா? அப்போ ஒரு ரகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு எளிமையா எத்தனை பட்டைகள் எண்ணுங்க, இதை வச்சு எண்ணி பாருங்க. சில இதுல ஒரு பட்டை முன்ன பின்ன வரும் ஒரே ரகத்துல. அப்ப எப்படி அதோடைய பட்டைகள் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுனா, மெஜாரிட்டி எத்தனை பட்டைகள் வருதோ அதை வச்சுதான் அந்த ரகத்துக்கான பட்டை இதுதான் அப்படின்னு நம்ம வந்து உறுதி பண்ண முடியும். சோ வெண்டைகள்ல அப்படி அங்க பாத்தீங்கன்னா வெண்டை ரகம் நிறைய அங்க இதுல வச்சிருப்போம்.
அது உருட்டு வெண்டை. சோ அங்க பாத்தீங்கன்னா இந்த பேனர்ல வச்சிருக்கு பாத்தீங்களா நிறைய ரகங்கள். சோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகம் உண்டு. இதுல காஃபி வெண்டை இருக்குது, ஏகப்பட்ட ரகங்கள் இருக்குது. முக்கியமா வெண்டையில இனக்கலப்பு ஆகும். ஒரு வெண்டையை போட்டுட்டு இன்னொரு வெண்டையை பக்கத்துலேயே வைக்காதீங்க, கிராஸ் ஆயிடும். சோ அந்த விதைக்கு விடுற அந்த பர்டிகுலர் ரகத்தை ஒண்ணு பூக்களை கட்டி எடுங்க. நிறைய வீடியோஸ்லாம் அதுல பதிவு எப்படி கட்டி பண்ணணும்லாம் நம்ம சீடைலான்லேயே போட்டுக்கிறோம். சோ அதை கவனமா பார்த்து அது மாதிரி எடுங்க. பயிற்சியிலேயே நாங்க நிறையவே சொல்லி கொடுக்குறது.
யூடியூப் குரூப் இருக்கு, அதில் போய் சீட்லாக் போனீங்கன்னா
சோ அதை வந்து கவர் பண்ணிடுங்க. அதாவது கிராஸ் ஆயிட்டா பரவாயில்லைங்க, பிரச்சனையே கிடையாது. கிராஸ் ஆகுறதுனால ஒண்ணும் இல்லை, இயற்கையிலே கிராஸ் ஆகி வர்றது. ஆனா ரகத்தை ரகமாக காப்பாத்தி அடுத்து கடத்தணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா அது கிராஸ் பண்ணாம அப்படியே கடத்தணும். அப்போ எந்த ரகத்தை விதைக்காக விடுறீங்களோ அதை மட்டும் பூக்களை கவர் பண்ணி நீங்க விதையை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வர காய்களை நம்ம உணவுக்காகவோ எதுக்காகவோ நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்ல இல்லைங்க, முதல்ல 2-3 ரகத்தை காய்கறிகளை எடுத்துட்டு ஒரு நடுத்தரமானதை தான் நீங்க வந்து விதைகளுக்காக விடணும். அதுதான் சரியா இருக்கும். அது கடைசியா இருக்கிறதையும் முதல் எடுத்தவொடனே விடக்கூடாது. ஏன்னா அது அவ்வளவா திசுக்கள் உருவாகி இருக்கிறது, விதைகள் வந்து சரியா ஃபார்ம் ஆகாம இருக்கும், நிறைய வந்து பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஸோ நடுத்தரத்துல விடுங்க. ஒருவேளை செடி வந்து போகிற ஸ்டேஜில் இருக்கிற எடுத்த உடனேயே வேற வழியே இல்லாத பட்சத்துலதான் அந்த முதல் காயை விதைக்கு விட்டு எடுக்கணும். எதுங்க? நார்மல் பச்சை வெண்டை இருக்கு இல்லையா, செடி ஓரளவுக்கு நல்லா ஹைட் வருங்க, ஒரு 4 ஃபீட் 4 ஃபீட் வரைக்கும்.
சிகப்பு வேண்டாம்.
ஏன் சீக்கிரம் முத்திடுது அப்படின்னா, அந்த முத்திச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஓர்வித்து இலையினுடைய மல்ச்சிங்க ஹெவியா பண்ணுங்க. சோ அந்த சத்து பற்றாக்குறை, போரான் சாரி சத்து பற்றாக்குறையாலதான் சீக்கிரமாவே குட்டியா இருக்கும்போதே அந்த முத்தி போறது காரணம் சத்து பற்றாக்குறை தான்.
ஃபர்ஸ்ட் எல்லாம் நல்லா வருது, அதுக்கப்புறம் வர்ற விலையெல்லாம் சின்ன சின்னதா ஆயிடுது.
சீக்கிரமாவே சின்ன இல்லைங்க, செடி சின்னதாவே இருக்கும், குட்டியாவே வேகமா ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜுக்கு போயிடும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இந்த வெஜிடேட்டிவ் குரோத் வரணுங்க. சும்மா சின்னதுலேயே போட்டோம்னா அது சீக்கிரம் போயிடும், அது பெருசாலாம் காய்க்காது. அப்போ சத்து பற்றாக்குறை அங்க இருக்குது. இப்ப சத்து பற்றாக்குறை இல்லாம ஓரளவுக்கு செடி வளர்றதுக்கு நம்ம வந்து கொடுக்கணும். மண்ணு வளமா இருந்தா அந்த பிரச்சனை வராது. எதுங்க?
பட்டம் மாற்றி போட்டால் கூட
ஆமா, அதுவும் ஒண்ணு உண்டு. பட்டம் மாத்தி போடும்போது டயத்துலயும்
ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு தண்ணி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்னதுலேயே காய் வரும்.
ஃபர்ஸ்ட் வர்ற இலையெல்லாம் பெருசு பெருசா வருது. அப்புறம் ஒரு 10-15 இலை வந்தோடனே சின்னதாயிடுது.
நம்ம 5 அடி வந்தது அப்போதான் காய் வரும்
அது என்ன?
புரியலங்க,
முடியாது. 3 அடியில காய் வரும்.
ஃபர்ஸ்ட் வர இலையெல்லாம் பெருசு பெருசா வருது. அப்புறம் வர வர வர
சத்து பற்றாக்குறை தான், சத்து இல்ல.
உடையணும், நீங்க
அப்போ ஹெவி மல்ச்சிங் பண்ணணும். இப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு குப்பை மேடு மாதிரி நீங்க உருவாக்குனீங்கனாலுமே கண்டிப்பா மேல மூடாக்கு அமைக்கணும்.
லைஃப் டைம்
ஹெவியா மல்ச்சிங் ஹெவியா கொடுக்கணும்.
ஒடிக்க ஆரம்பிக்கும்.
அது வந்து இந்த மல்ச்சிங் காஞ்ச இலத்தலைகளால கொடுங்க. பச்சை இலத்தலைகளால நீங்க மல்ச்சிங் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்னா பூச்சி புழு பிடிச்சி வேர் பூச்சி தாக்குதல் வரும், செடியை வந்து பாதிக்கும்.
அப்படியே காய் வந்துட்டே இருக்கும்.
அதனால நல்லா ட்ரையானதை நீங்க வந்து மல்ச்சிங் கொடுங்க.
ஒடிக்காம
ஹெவி மல்ச்சிங் கொடுக்கணும்.
எல்லாத்தையும் கட் பண்ணிடணும். அப்பவே இப்போ முத்தி ஓரளவுக்கு வருது அப்படின்றப்ப கட் பண்ணிடுங்க.
வேற வேற என்னங்க, யாருக்கு என்ன வேணும்? இது கொத்தவரங்கா, கொத்தவரங்கா சீக்கிரம் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. கொஞ்சம் உற்பத்தி பண்றதுக்கு கொடுத்துருக்குறேன். உங்க இதுல இருக்கும். ஆனா புடலை புடலை இல்லைங்க, புடலை
நீட்ட புடலை கிடைக்கவே மாட்டேங்குது.
இல்லைங்க, இனிமே வந்துரும். அங்க ஸ்டால் வச்சிருக்காங்க, மகிழ்வான மணிகண்டன், அந்த ஸ்டால்ல இல்லையா?
போல.
அப்படியா? நீங்க ஸ்டால்ல இருக்குதுங்க. புடலை வந்து இந்த வரி புடலை, இந்த புடலை ரகங்கள், அந்த பன்னீர் புடலை ஒரு ரகம் சொன்னால அது மட்டும் இருக்காது. மிச்ச புடலைகள் அங்க தமிழ்நாடு சீர்சபரசுடைய நன்சந்தையும் இருக்குது. அங்க புடலை இருக்காதுன்னு நினைக்கிறேன். மகிழ்வான மணிகண்டன் இன்னும் ஸ்டால்ஸ் வச்சிருக்காங்க, வெதர் ஸ்டால் அங்க இருக்குதுங்க, வாங்கிக்கோங்க. ஐயோ கொத்தவரங்க, அங்க கொத்தவரங்க ஒரு மூட்டை என் தோட்டத்துல.